ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும், பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். மாதம் மாதம் வரக்கூடிய திதிகளில் பௌர்ணமி திதியும் ஒன்று. அதாவது இந்த திதி ரொம்பவே விசேஷமானது, சக்தி வாய்ந்தது, நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பௌர்ணமி பார்த்தீங்கன்னா பூமியினுடைய துணைக்கோள்னு சொல்லக்கூடிய நிலவு முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோடு தோற்றமளிக்கக்கூடியது. இதை முழு நிலவு, முழுமதி, இல்லைன்னா பௌர்ணமி இப்படி எப்படி வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு திதிகள் வந்து இருக்கும். அதில் வளர்ப்பிறை திதியில் பதினைந்தாவதாக வரக்கூடிய திதி தான் இந்த பௌர்ணமி திதி. தேய்பிறை திதியில் பதினஞ்சாவதாக வரக்கூடியது தான் அமாவாசை திதி. ஸோ திதிகள்லேயே இந்த ரெண்டு திதிகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு திதிகள் தான். பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னுமே வந்து ஸ்பெஷல் தாங்க. இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகவும் நம்ம வந்து சொல்லுவாங்க. ஸோ யார் ஒருவருடைய வீட்டில் பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நடைபெறும். அதே போல் பௌர்ணமி அப்படிங்கிறது தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதிக்குமே ஒரு சில குறிப்பிட்ட விசேஷமான விரத முறைகள், வழிபாட்டு முறைகள்லாம் வந்து இருக்குது. மேலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திலும் அதற்குரிய கோவில்களில் பெரிய திருவிழாக்களை வந்து செய்வாங்க. உங்களில் யாரெல்லாம் பௌர்ணமியில் விரதம் இருந்து விசேஷமான வழிபாடுகள்லாம் செய்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணமி அப்படிங்கிறது கோவில்கள்லையும் வழிபாடு செய்யலாம், வீடுகள்லையும் வழிபாடு செய்யலாம். இந்த பௌர்ணமி பூஜை செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு திதி. அதாவது திருமணம் உள்ளிட்ட காரியங்கள் நடத்தப்படுவதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் கூடி கொண்டாடப்படக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் வந்து காணப்படுது. ஸோ இந்த டைமில் உறவுகள் எல்லாம் கூடி நீர்நிலைகளில், கரைகளில் சென்று உங்களுடைய பொழுதுகளை கூடி ஒன்றாக கழிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய வழக்கமான ஒன்றில் இது ஒன்று. பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்படி பௌர்ணமியில் விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க காலையிலே எழுந்திருச்சு விரதத்தை வந்து தொடங்கி உண்ணா நோம்பிருந்து இரவு பௌர்ணமி நிலவுக்கு பூஜையெல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா உணவு உண்ணணும். இதுதான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முறை. மேலும் பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அப்படின்னா மனிதனுடைய மனதிற்கும் நிலவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதும், அதனால தான் ஜோதிடத்தில் சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு அழைக்கிறோம். பௌர்ணமி தினத்தில் மனம் நிறைவானதாக வந்து இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்குங்க.
இந்த பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான நன்மைகளையும் உங்களால் வந்து அடைய முடியும். நாம் நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி வந்து நிறைவேறும். அது இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஸோ நம்மளுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தில் வந்து கிரிவலம் போயிட்டு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அன்றைய தினத்தில் கிரிவலம் செல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே வறுமை பிடியிலிருந்து மீண்டு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். ஞானம், செல்வம் என எல்லா வகையான வழிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான பௌர்ணமி திதியில் நிலவிடம் நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மேலும் சந்திரனுடைய மூல மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் அன்றைய தினம் நிலவினுடைய ஒளியில நின்று நீங்கள் சொல்லும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் பௌர்ணமிக்கு அப்புறமா அடைய போகிறாங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை அடக்கிய இந்த ராசிக்காரர்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். பிறகு இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும், ரணருணு ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும், கலசரஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றும் கிரக நிலைகள் எல்லாம் அமர்ந்திருக்கு. தொடர்ந்து இந்த மாதத்துல கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ரணருணு ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்ததாக பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலும் லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இந்த கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இதன் அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் சிம்மராசி என்பராக இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழிலில் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் அப்படி நீங்கள் சிரமப்பட்டீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஆனால் இந்த மாதத்தில் ஒருபோதும் நீங்கள் பதற்றம், பயம் இதை எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துட்டு நீங்கள் வந்து நடக்கணும். நிதானமாக வந்து இருக்கணும். ஒரு சில விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படத்தாங்க செய்யும். இருந்தாலுமே கூட அவை எல்லாமே உங்களுக்கு சுபமாக தான் வந்து முடிவடையும். அதாவது இந்த விரயங்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. விரய செலவுகள் அனைத்துமே சுப செலவுகளாக தான் இருக்குது. அதான் வந்து நீங்கள் மறந்துடாதீங்க.
ஸோ இருந்தாலும் பண வரவு இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் தான் இதெல்லாம் இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. நுண்கலை, கட்டிடக்கலை இது சார்ந்த இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய நன்மை கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களோட உடலை பற்றிய தவறான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றி மறையலாம். ஆனால் அது வந்து தேவையில்லாத ஒரு பயம்தான். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. மேலும் சுபகாரியங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா வெகுவாக அது வந்து கூடி வரப்போகுதுங்க. ஸோ உங்களுக்கான எதிர்காலம் சிறப்பாக வந்து அமையப்போகுது. ஸோ இந்த மாதத்தை நீங்கள் அதற்குரிய முதல் அடித்தளமாக வந்து எடுத்துக்கலாம். விலகி நின்ற உறவுகள் கூட இப்போ உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் உரிய நேரத்தில் உதவி செய்வீங்க. மேலும் விலகி போனவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங்கில் வந்து கை கொடுப்பாங்க. இதனால் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவு நிலையானது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உரிய நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் பார்த்தீங்கன்னா கரெக்டான சமயத்தில் இருக்கிறதுனால ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. மேலும் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இனிமேல் ஒரு சில மாதங்களுக்கு அது அப்படித்தாங்க இருக்கும். அதனால் அதை அப்படியே வச்சுருங்க. வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ட்ரை பண்ணலாம். அதே போல் வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை வந்து செயல்படுத்துவதற்குரிய சிறப்பான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கௌரவமானது கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியோட எதையுமே வந்து செய்து உங்களுடைய எதிர்காலத்தை வந்து சிறப்பாக வந்து மாற்றி அமைப்பீங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வரைக்குமே நம்ம ராசியின் அடிப்படையில் பார்த்தோம். நட்சத்திர ரீதியாக பார்க்கையில் கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்தை உடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில காரியத்தை வந்து செய்து முடிக்கக்கூடிய நிலையானது இருக்கும். ஆனால் அது முடியுமா முடியாதா அப்படின்ற மனக்கவலை உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். வீண் அலைச்சல் எல்லாமே இந்த மாத்திரை வந்து குறைச்சிக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி பெறுவது பற்றிய கவலை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை உடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயத்திலுமே கவனமானது தேவைப்படுது. மேலும் இந்த மாதம் மனக்கவலைகள் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். காரிய வெற்றி கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலுமே கூட அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இப்போ வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ வீணாக ஏற்படக்கூடிய கவலைகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டாலுமே உடனடியாக அது நீங்கி போயிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை உடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த டைமில் சொத்து தொடர்பான விவகாரங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதப்பட ஆரம்பிக்கும். மேலும் பக்தியில் உங்களுக்கு நாட்டம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களிடம் கூட மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. நன்மைகள் எல்லாம் ஏற்படும். பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு அமைதி அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஒன்று. பொதுவாகவே சிம்மராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து கோபப்படக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அந்த கோபம் மட்டும்தான் உங்களை நிறைய இடங்களில் வந்து காப்பாற்றவும் செய்யும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இருந்தாலுமே கூட தன்னம்பிக்கை அதிகமிக்க உங்களுக்கு இந்த மாதமும் சிறப்பானதாகவே இருக்குங்க. கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் மாறுதல்களை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கலாம். இருப்பினும் கூட இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் காலபைரவரை வழிபட்டுட்டு வாங்க, நன்மையே நடக்கும். மேலும் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து தடையின்றி நடப்பதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல்ல வந்து முடிஞ்சிருச்சு. அதிர்ஷ்டகரமான தினங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்கள் தாங்க. ஸோ இந்த நாட்களை நீங்கள் முற்றிலுமாக உங்களுடைய எதிர்காலத்தினுடைய சிறப்புக்காக வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவே நன்மைகளை வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவுல சிம்மராசி என்பர்களாகிய நீங்கள் பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றதையெல்லாம் பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் சிம்மராசியுடைய அன்பர்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.